இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவனுக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சில் நீளமாக ஒரு முடி ஒன்று முளைச்சிருக்குது. என்னடா இது நமக்கே தெரியாமல் இவ்வளோ பெரிய முடி முளைச்சிருக்கு அப்படின்ட்டு அந்த முடியை பிடுங்கி போட்டுறான். இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இவன் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்கான் ஒரு முறை பாத்ரூம்ல இருந்து. அப்போ பார்த்தீங்கன்னா இவனோட வாயிலிருந்து ரெண்டு பல்லு சைடில் பெருசாக முளைச்சிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவனோட கையில் பார்த்தீங்கன்னா நீளமாக விரல், அதாவது ஓனாய் மாதிரி வளர்ந்துட்டு இருக்குது. அடுத்த கொஞ்ச நேரத்தில் இவன் முழுசாக ஓனாயாக மாறிடுறான். இவன் திடீர்னு இந்த மாதிரி மாறினோடனே பயத்தில் கத்திடுறான். இப்போ இந்த சத்தத்தை கேட்டுட்டு இவனோட அப்பா வந்து அந்த டோரை, அதாவது பாத்ரூம் டோரை தட்டுறாரு. தட்டினவனே இவனும் போயிட்டு திறக்கிறான். திறந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவனுக்கே தெரியுது இவனுக்கு முன்னாடியே அவரு ஓனாயா மாறி இருக்காரு. ஸோ அப்புறம் தான் அவர் சொல்றாரு, நம்ம பரம்பரைக்கே இந்த ஒரு சாபம் இருக்குது, அந்த சாபத்துல இருந்து நீ தப்பிச்சிருவ அப்படின்னு பார்த்தேன், கடைசியில நீயும் மாட்டிக்கிட்ட அப்படிங்கிறாரு. இவனும் அன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிடுறான். அன்னன்னைக்குன்னு பார்த்து இவன் ஸ்கூல்ல கிளாஸை ஒழுங்காவே கவனிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் இவனை வந்து போர்டில் எழுத சொல்றாங்க. இவனும் எழுதலாம் அப்படின்ட்டு போர்டு கிட்ட போறான். அப்போன்னு பார்த்து இவனோட கையெல்லாம் மாறுது ஓனாய் மாதிரி. சரி அதை யாராவது பாத்திர போறாங்க அப்படின்ட்டு வேகமா அங்கிருந்து கதவை திறந்துக்கிட்டு தப்பிச்சு ஓடிடுறான். இன்னொரு நாள் இவங்க ஸ்கூல் டீமோடய இவன் பேஸ்கெட் பால் விளாண்டுட்டு இருப்பான். அப்படி விளாண்டுட்டு இருக்கும்போது ஆப்போசிட் டீம் எல்லாருமே வந்து இவன் மேலே விழுந்துடுறாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவன் திடீர்னு முழுசா ஒரு ஓனாய் மனுஷனா மாறிடுறான். அங்க இருக்க எல்லாருக்குமே இவன் ஓனாய் மனுஷன் அப்படிங்கிறது தெரிய வந்துடுது.